வணக்கம், நான் உங்கள் மாதவன். இது உங்கள் அரசியல் களம். ஆஹ் நீண்ட நெடிய இடைவெளிக்கு அப்புறம் நம்ம பார்க்க போற அந்த அரசியல் களம் என்பது மிகவும் இந்த விறுவிறுப்பு குறையாம ரொம்ப சூடாவே இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வரலாற்று பதிவாக இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் அந்த மாநாடு என்பதை கிட்டத்தட்ட வெற்றிகரமா நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருகை தந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் இணைஞ்சிருக்காங்க, எல்லாரும் ஒரே மேடையில உட்கார்ந்து அவங்களுடைய ஒற்றுமைய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில காமிச்சிருக்காங்க. அவங்களுடைய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த இந்த கூட்டணி கட்சிகள் வலியுறுத்துற ஒரே ஒற்றை கொள்கை என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, திமுகவை ஆட்சி அரியணையிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கைக்காக தான் இத்தனை கூட்டணி கட்சிகளும் ஒன்றிணைஞ்சதா சொல்லியிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா பெரிய ஆச்சரியங்கள்லாம் நடந்திருக்கு. இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் தான், அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த கூட்டணியில இடம் பெறல. அவங்க ஏன் இடம் பெறல அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்கு, ஒரு சின்ன தகவல் சொல்றாங்க. நம்ம அந்த க அந்த தகவல் அப்புறமா பார்ப்போம். அவர்களை தவிர்த்து என்டிஏல பயணித்தவர்கள் எல்லாருமே வந்து ஒரே இந்த கூட்டணியில பயணிக்கிறாங்க. கூடுதலாக பாத்தீங்க அப்படின்னா வரவே மாட்டாரு அப்படின்னு நினைச்ச அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த கூட்டணியில இணைஞ்சது பெரிய ஒரு பரபரப்பான விஷயம். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒற்றை இலக்குல வந்து போட்டி போட்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. இது என்னுடைய கட்சி, இது நான் தான் பொதுச் செயலாளர், இல்ல இல்ல நான் தான் பொதுச் செயலாளர், இல்ல சின்னம்மா என்கின்ற சசிகலா அவர்கள் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரே மேடையில் ஒன்றாக அமர்ந்து, நாங்கள் எல்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், ஆகையினால் எங்களுக்குள் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அந்த மனஸ்தாபங்களை எல்லாம் மறந்து சண்டையெல்லாம் மறந்து நாங்கள் எல்லாம் ஒரே கூட்டணியில் ஒன்றாக மக்களை சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களிடம் வாக்கு சேகரிக்க போகிறோம்ன்ற ஒரு தகவலை சொன்னாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய விஷயம். அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னே குறிப்பிட்டார். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்களுக்குள்ள இந்த மனஸ்தாபம் நம்ம தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி என்ன குறிப்பிட்டாரு. ஆஹ் பழனிசாமி அவர்களும் சகோதரன் பெருமரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. மேடையில கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா டிடிவிக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அருகாமையில நம்மளுடைய nainarnagendran அவர்கள் அமர்ந்திருந்தாரு. ஆஹ் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, nainarnagendran அவர்களுக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்குமே மனக்கசப்பு இருக்கு அப்படின்னு வெளியே தகவல் வந்துகிட்டு இருந்த நிலையில எல்லா விஷயத்தையும் அடிச்சு நொறுக்குற மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியில முன்வரிசையில முக்கியமான தலைவர்கள் திருமாறன் முதல் கொண்டு கிட்டத்தட்ட புரட்சி பாரதம் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களின் தம்பி வரைக்கும் எல்லாரும் ஒரே மேடையில வீற்று இருந்தாங்க. அவங்க ஒற்றுமையை காமிச்சாங்க. அந்த குறிப்பா அந்த மேடையில ஒரு சில கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டது. அந்த ஒரு சில கருத்துக்கள் ரொம்ப முக்கியமானது திமுக அடித்த ஊழல். அதை பத்தி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா ஒரு ஒரு ஊழலா சொல்றாரு. அந்த ஊழல்ல சாண்ட் ஸ்கேம், அதாவது பாத்தீங்கன்னா ஆற்று மணல் கொள்ளையே நாலாயிரம் கோடி அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வந்து கே என் நேரு பண்ண இந்த ஊராட்சி நகராட்சி நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறது, பணியிடை மாற்றங்கள்ல ஊழல், கஞ்சா போதை, இளைஞர்கள் கிட்ட அதிகமா இருக்கிற அந்த கூடிய கஞ்சா, சமீபத்துல வேளச்சேரியில வந்து டெலிவரி பண்ணக்கூடிய நபர், அவர் பேர் பார்த்திபன், அவர் டெலிவரிக்காக போயிட்டு இருக்கும் போது அவரை ரெண்டு சிறுவா சிறார்கள் வந்து கஞ்சா போதையில வெட்டிட்டாங்க. அந்த மாதிரி இந்த இளைஞர்கள் மத்தியில கஞ்சா, பெத்தமட்டாயின்னு சொல்லக்கூடிய போதை பொருட்கள் பழக்கம் வந்து அதிகமா இருக்கு. இது நமக்கு தெரிஞ்சா பரவாயில்ல, இல்ல தமிழக அரசியல்வாதிகளுக்கு தெரிஞ்சா பரவாயில்ல, நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துறார். இங்க இருக்கிற தமிழக இளைஞர்கள் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. நீங்க என்டிஏவுக்கு வாக்களித்தால், நாங்கள் என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழக இளைஞர்களை போதை பழக்கத்திலிருந்து மீட்டு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கு நாடு போய்கிட்டு இருக்க நிலைமை பாத்தீங்க அப்படின்னா எட்டாவது படிக்கிற பையன் கூட அவன் கையில கஞ்சா இருக்கு. குறிப்பா பள்ளிகளுக்கு அருகாமையில கஞ்சா வந்து ரொம்ப எளிமையா கிடைக்குது. இந்த கஞ்சா பழக்கத்தை ஒழிக்காம இங்க இருக்கிற குற்றங்கள் நிச்சயமா ஒழிக்கவே முடியாது. ஏன் அது சொல்றோம் அப்படின்னா இந்த கஞ்சா அடிச்ச போதையினாலதான் அந்த அச்சமற்ற தன்மை வருது. நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நாம தான் எல்லாம் அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வர காரணம் இந்த கஞ்சா போதை தான். அப்ப இந்த கஞ்சா, பெத்தமட்டைன், இந்த போதை பொருட்கள் இதையெல்லாம் வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பேசியிருந்தாரு. அதையே குறிப்பிட்டு ராமதாஸ் அவர்களும் பேசியிருந்தாரு. அவர் எப்பயும் பேசுற போல விவசாயிகள் பத்திய பிரச்சனையை பத்தி பேசியிருந்தாரு. இதெல்லாம் மக்கள் கிட்ட பெரும் வரவேற்பை அளிச்சது. அதே மாதிரி எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த திமுக அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்புவோம், அதற்கு சான்று இன்று கூடிய மக்கள் கூட்டம். அதாவது அந்த கூட்டத்துக்கு, அதாவது அந்த தேசிய ஜனநாயக கூட்டத்துக்கு வருகை தந்த அந்த மக்கள் வந்து அலைக்கடலென திரண்டு இருந்தாங்க. நம்ம நேரடியாவே போய் பார்த்திருந்தோம். அவ்வளவு கூட்டம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலஞ்சு மாவட்டத்துல இருந்து அப்படியே குவிஞ்சிருந்தாங்க. குறைஞ்சது அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு லட்சம் நபர்கள் மேலதான் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த இங்க வரக்கூடிய மக்களே வந்து இதுக்கு சான்று. நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, ஊடக விவாதத்துல கூட ஒரு பேச்சுக்கு போன பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இல்ல போன பொங்கலுக்கு திமுக அரசாங்கம் பணம் கொடுத்ததுன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா அத எதிர்கருத்து எதிரணிகள் மறுக்கிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற அந்த அவையில கூடியிருக்க பொதுமக்கள் மறுக்கிறாங்க. போன வருஷம் பொங்கல் பரிசு கொடுக்கல, ஏன்பா பச்சை பொய்ய பேசுற அப்படின்னு நம்ம அண்டா செந்தில் பேசியிருப்பாரு. அதுக்கு பொதுமக்கள் மறுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் வந்து இந்த திமுக அரசாங்கத்தினுடைய நல்லாட்சி தருவாங்க அப்படின்னு நம்பி வாக்களிச்சாங்க. அவர்கள் கொடுத்த அந்த நான்கரை ஆண்டு ஆட்சி அலங்கோல ஆட்சி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து குறிப்பா பாதுகாப்பே இல்லை. இதை வந்து நம்ம பல இடத்துல பதிவு பண்ணியிருக்கோம். இதையும் குறிப்பா அதையும் பதிவு பண்றாங்க நம்மளுடைய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, திண்டிவனம் சம்பவத்தை மேற்கோள் காட்டுறாரு. திருவண்ணாமலையில காவலரே வந்து தாயும் மகளையும் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை பண்றதை வந்து மேற்கோள் காட்டுறாரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற கஞ்சா போதையினாலதான் இந்த இளைஞர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை எல்லாம் செய்யறாங்க. உதாரணத்துக்கு கோவையில நடந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டுறாரு. ஞானசேகரன், இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி, திமுகவுடைய உறுப்பினர் ஞானசேகரன், இந்த மாதிரி பல்வேறு மேற்கோள்களை அவர் காட்டுறாரு. இதெல்லாமே நடந்த உண்மை செய்தியும் வந்திருக்கு. இத அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் அவர்களும் பதிவு பண்ணியிருப்பார். ஒரு இடத்துல விருகம்பாக்கத்துல நடந்த கூட்டத்துல, திமுக நடந்த கூட்டத்துல, மகளிர் கூட்டத்துல அங்க இருபத்தி மூன்று வயது நிரம்பிய பெண் சப் இன்ஸ்பெக்டர் காவல்துறை உடுப்புல இருக்கும்போது, அதாவது யூனிஃபார்ம்ல இருக்கும்போது டியூட்டில இருக்கிறாங்க. அப்பவே அவங்க கிட்ட பாலியல் சீண்டல்ல ஈடுபட்ட திமுகவுடைய இளைஞர் அணி ரெண்டு பேரை கைது செய்யல. அவங்க மேல முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணவே இல்லை, எஃப்ஐஆரே போடல. அதுக்கப்புறம் வந்து போராட்டம் பண்ணுவோம், பிரச்சனை பண்ணி இந்த கட்சிகள் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர்கள் மேல வழக்கே பதிவு பண்ணுது. அந்த மாதிரி இந்த திமுக ஆட்சியில நடந்த இந்த பெண்கள் குறித்தான இந்த பாலியல் வன்கொடுமைகள் ஏராளம். போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்ல. திமுக ஆட்சியில பெண் போலீஸ் பெண் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்ற போது பொதுமக்களுடைய நிலைமைய நினைச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு ஸ்டாலின் சொல்லியிருப்பாரு ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி. ஆனா இரும்பு கரம் கொண்டு இவங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அடக்கி இருந்தாங்கன்னா நான்கரை ஆண்டுல இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரம் கற்பழிப்புகள் நடந்திருக்கு. ஏன் அவங்க இன்ன வரைக்கும் அடக்கல அப்படின்னா செய்யறது எல்லாமே திமுகவுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தான் அந்த வார்த்தையை இந்த பெண்கள் வழக்குல பெண்கள் தொடர்பான குற்றத்துல ஈடுபடுறாங்க. குறிப்பா விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் கூட ஒரு பெண்ணை ஆறு மாத காலம் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட எல்லாமே திமுகவுடைய உறுப்பினர்கள் நிறைய பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சதுனால இவர்களால அந்த விஷயத்தை கட்டுப்படுத்த முடியல.
அது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பொது வெளியில பட்ட பகல்ல வெட்டி கொல்றது, கஞ்சா, பெத்தமட்டைன் போன்ற போதைப் பொருள்கள் அதிகரிக்கிறது, ரவுடிசத்தை பண்றது. கிட்டத்தட்ட ஒரு ஊடக விவாத நிகழ்ச்சியில சேகர் பாபு, அதாவது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு திமுகவுடைய பேச்சாளரான திரு செந்தில்வேல் அவர்கள் போன் பண்ணி இந்த மாதிரி இந்த வீட ஊடக விவாத மேடையில நான் பேசும்போது பொதுமக்கள் ஆகிய இவங்க வந்து நான் பேசுற கருத்துக்கெல்லாம் எதிர்கருத்து சொல்றாங்க, திமுகவை பத்தி விமர்சிக்கிறாங்க, ஒரு நூத்தி ஐம்பது பேர் கூலிப்படையை கூட்டுவாங்க, இந்த பொதுமக்களை அடிக்கணும், பாஜகவை சேர்ந்த எஸ் ஜி சூர்யா அவர்களை அடிக்கணும்னு சொல்லி நூத்தி ஐம்பது கூலிப்படையை கூட்டு வந்து எஸ் ஜி சூர்யாவை அடிச்சாரு. அடிச்சுட்டு வழக்கு எஸ் ஜி சூர்யா மேல பதிவு பதியப்பட்டது. அப்போ அடி வாங்கினவங்க மேலேயே வழக்கு போட்டு அவர்களை சிறையில தள்ளக்கூடிய காட்டாட்சி தான் நடக்குது. தொடர்ச்சியா காவல்துறை பொய் வழக்கு போடுறாங்க இந்த மாதிரி திமுக காரர்களுக்கு ஆதரவாக. இந்த மாதிரி பல்வேறு குற்ற சம்பவங்களை அந்த மேடையில் நடந்த தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் பதிவு பண்றாங்க. இதையெல்லாமே கவனிக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கரெக்டா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. திருப்பரங்குன்றத்துல என்றைக்கு நம்மளுடைய கோயில்ல தீபம் ஏத்த விடலையோ இந்த திமுக ஆட்சியில, நீங்க இன்னும் பாருங்க நம்மளுடைய உரிமைகள் என்னென்ன பறிக்கப்பட போகுது. இந்த ஒரு குடும்பம் சந்தோஷத்துக்காக எட்டரை கோடி மக்கள் தலையெழுத்த நாசமாக்க இந்த குடும்பம் தயங்காது. இவர்கள் மட்டும் நன்றாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், இதையெல்லாம் நம்ம தகர்த்தெறியணும். அப்போதான் தமிழகத்துல ஜனநாயக ஆட்சி அமையும், மக்களாட்சி அமையும்ன்றத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருப்பாரு. அவர் சொன்ன விஷயத்த மத்த விஷயங்க மத்த தலைவர்கள் சொன்னதை விட ரொம்ப எலாபரேட்டா தெளிவா சொல்லியிருப்பார் நரேந்திர மோடி அவர்கள். அப்போ அவருமே இந்த தமிழக அரசியலை ரொம்ப உற்று கவனிக்கிறாரு. கிட்டத்தட்ட காங்கிரஸ் எப்படி ஒரு குடும்ப ஆட்சியோ, மும்பையில எப்படி உத்தவ் தாக்கரே ஒரு குடும்ப ஆட்சியோ, அதே போன்று தமிழகத்திலும் கருணாநிதி குடும்ப ஆட்சி நடக்கிறது. அந்த குடும்பம் என்றது வேற எந்த அவங்களுக்கு இலக்கம் இல்ல, வேற எந்த கொள்கையும் கிடையாது. திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி அடைந்தா உதயநிதி அவர்களை முதலமைச்சராக்கணும். இதுதான் அவங்களுடைய ஒற்றை குறிக்கோள். மக்கள் நலனும், மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம். நாம பேசிட்டு இருக்க நேரம் வரைக்கும் பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க, கிராம உதவியாளர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, அங்கன்வாடி ஊழியர்கள் போராடுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்கள் நடந்தாலும் எங்களுக்கு அதையெல்லாம் கவலை இல்லை. நாங்க நடத்துறது குடும்ப ஆட்சி. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும், உதயநிதி அவர்கள் முதலமைச்சராகணும், மற்றபடி வேற எந்த கொள்கையுமே திமுகவினருக்கு இல்லைன்றத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பேசியிருப்பாரு. திருப்பரங்குன்றம் விஷயத்தை பத்தி பேசினாரு. நீதிமன்றங்கள் கூட திமுக அரசாங்கம் அவமதிக்கின்றது. ஏன் அப்படின்னா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை பின்பற்றாம கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டது. இன்றளவும் திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்த விடாம தங்களுக்கு கொடுக்கப்பட்ட போலீஸ் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய திமுக அரசாங்கத்தை மேற்கோள் காட்டுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பை தான் அவமதிச்சாங்க. அது உச்ச நீதிமன்றம் போனாங்க, அங்கேயும் உச்ச நீதிமன்றத்திலையும் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பே இறுதியானதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இந்த உச்ச நீதிமன்றம் போனதுக்கான காசு, நீதிமன்ற செலவுக்கெல்லாம் திருப்பரங்குன்றம் கோயில இருந்துதான் ரெண்டு கோடி ரூபாய் எடுத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணி அதுக்கு கபில் சிபல், முகில் ரத்தோகி போன்ற மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வச்சு வாதாடும் போது அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் செலவாயிருக்கு. அந்த பணம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உண்டியில இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கோயில் பணத்தையே எடுத்து கோயிலுக்கு எதிரா விளக்கேத்த கூடாதுன்னு வாதாடி இருக்காங்க. யாருன்னா இந்த அறநிலையத்துறை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே முரண்பாடான விஷயம். இதையும் மேற்கோள் காட்டி பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை மேற்கோள் காட்டி பேசி கடைசியா அவர் சொன்ன விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். இது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்த இந்த தலைவர்களுக்கு ஒற்றை இலக்கு தான் இருக்கு, வேற எதுவும் எங்களுக்கு இல்ல. ஏன்னா பல்வேறு மனஸ்தாபங்கள் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் இருக்கு, edappadipalanisamy அவர்களும் இருக்கு. ஆனா அவர்கள் எல்லாமே ஒரே மேடையில உட்கார்ந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை வரும் என்றது யாருமே எதிர்பார்க்கல. ஆஹ் ஒரு கட்டத்து மேல நம்ம டிடிவி தினகரன் அண்ணன் வந்து உண்மையை சொல்லிட்டாரு. அவர் எப்பவுமே உண்மையை பேசக்கூடியவர். அமித்ஷா அவர்கள் தான் எங்களிடம் பேசி என்னுடைய மனஸ்தாபங்களை எல்லாம் தீர்த்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட டிடிவி தினகரன் அண்ணன் அவர்களும் வந்து என் கூட வந்த மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களெல்லாம் மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணும், திருப்பியும் போட்டியிடுறதுக்கு அவங்களுக்கு அனுமதி அளிக்கணும் அப்படின்ற ஒற்றை கோரிக்கை தான் வச்சிருக்கிறாரு. அமமுக அவர்களும் அதிமுக அவர்களும் ஒன்றிணைந்து போ தேர்தலை சந்திக்க போறாங்க. கிட்டத்தட்ட அமைச்சரவையிலும் பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில எல்லாமே ஓரளவுக்கு ஃபைனலைஸ் ஆகி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு முழுமை பெற்று விட்டது. இந்த கூட்டணியே வந்து பாத்தீங்கன்னா பலமான கூட்டணி. இதுல ஒரே ஒரு விஷயம் நான் இந்த காணொலியோட தொடக்கத்துல சொல்லியிருப்பேன். அன்னி பிரேமலதா அவர் விஜயகாந்த் வராத காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், அந்த ஆண்டார் அழகர் கல்லூரின்னு ஒரு கல்லூரி வச்சிருந்தாங்க. அந்த கல்லூரிய இந்த கிட்னி திருடி வித்தான்ல நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் கிட்ட இந்த கல்லூரியை விற்கப்பட்டது. அவங்க ஒரு கல்லூரி வச்சிருக்காங்க, Dhanalakshmi Srinivasan college of medical institution and engineering அப்படின்னு சம்திங் வச்சிருக்காங்க. அந்த கல்லூரி நிர்வாகமே இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியும் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதுல ஏதோ பாதி காசு தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் மிச்சம் காசு கொடுக்கல.
இந்த கல்லூரி வாங்கறதுக்கு நடுநிலையா இருந்து செயல்பட்டது யாருன்னா நமது அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தான். நம்மெல்லாம் ஒரே சமூகம், அதனால வந்து நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி வந்தவர் பாதி காசு தான் கொடுத்திருக்காங்க. இந்த கதிரவன், இந்த கிட்னி திருடின நாமக்கல் எம்எல்ஏ கதிரவன் பாதி காசு தான் அன்னியாருக்கு கொடுத்திருக்காங்க, பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னும் மிச்சம் காசு கொடுக்கல. அதனால என்னவோ கூட்டணிக்கு வாங்க, நான் மிச்சம் காசை கொடுக்கறேன்னு நாமக்கல் எம்எல்ஏ கதிரவன் சொன்ன மாதிரியும் இந்த கிட்னி திருடினவர் சொன்ன மாதிரியும் அதனால பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணிக்கு செல்வதாக ஒரு தகவல் சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஊர்ஜிதப்படல, முதல் கட்ட பேச்சுவார்த்தை மட்டும் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவுக்கு போறது உறுதி அப்படின்னே சொல்றாங்க. ஆனாலும் என்டிஏ பலமாக தான் இருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு எத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்குன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா zero point forty three percentage, கிட்டத்தட்ட ஒரு சதவீதத்துக்கும் கம்மியான வாக்குகளை தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வச்சிருக்காங்க. அன்னியார் பிரேமலதா விஜயகாந்தோடைய வாக்கு சதவீதம் அவ்வளவுதான். அது ஒரு சதவீதத்துக்கு ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அவங்க திமுகவுக்கு போனாலும் பெரிதளவுல அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது. திமுகவே வெற்றி அடைய போறது இல்லை. அதனால அவங்களை அங்க போறதுனால எந்த ஒரு பாதிப்பும் என்டிஏவுக்கு இல்லை. ஆனாலும் ஓ பி பன்னீர்செல்வம் அவர்கள் தனித்து விடப்பட்டார். கிட்டத்தட்ட ஒரு முன்னாள் முதல்வர், அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் இடம்பெறல. அவரோடு இருந்த வைத்தியலிங்கம் அவர்களும் திமுக போய் இணைஞ்சிட்டாரு. மனோஜ் பாண்டியனும் திமுக போய் இணைஞ்சிட்டாரு. ஒருவேளை ஓ பி பன்னீர்செல்வம் அவர்களும் திமுகவில் போய் இணையலாம். திருப்பியும் தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் ஓ பி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இல்லைன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு சிக்கலுக்கு மத்தியில இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிணைந்து ஒரு பலமாக கூட்டணியாக மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கு. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புன்றது அதிகமாவே இருக்கு. கிட்டத்தட்ட ஓவராலா எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. மக்களும் வாக்களிக்க தயாராக இருக்காங்க. இந்த அலங்கோல ஆட்சியான திமுக ஆட்சியை அகற்ற மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இனி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியால் அதிக வாக்கு சதவீதம் பெற்று கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளை வென்று தமிழகத்தில் ஒரு வரலாற்று மிக்க சாதனையாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை பெறப்போகிறது. இது எதனை போலவே அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகார் தேர்தலில் எப்படி மோடியால வீசிச்சோ, தமிழக தேர்தலிலும் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பின்பு மோடி அலை தமிழகத்திலும் வீசப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பல்வேறு காலகட்டத்துல இன்னும் கொஞ்ச நாட்கள் தேர்தலுக்கு சரியா சொல்ல போனா ஒன்றரை மாசம் இருக்கு. இந்த ஒன்றரை மாசத்துல இன்னும் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன கூட்டணி கணக்குகள்லாம் இருக்குன்றத சுவாரஸ்யமான தகவலை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.